Friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ப்ரெக்னென்சி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். அந்த சிஸ்டர் வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் ஒன்று வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணது, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒன்று வந்து சொல்லியிருந்தாங்க. அதோட பெனிஃபிட் என்ன அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கும் போது எனக்கே ரொம்ப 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 ஆச்சரியமாக இருந்தது. அந்த ரெண்டு remedy என்ன அப்படின்றத பார்க்கலாம். நம்பர் ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலந்த இலை வந்து எடுத்திருக்காங்க. இதோட வீடியோ வந்து இதை எப்படி எடுக்கணும் அப்படின்ற லிங்க்கை வந்து நான் கமெண்ட்டில் கொடுக்குறேன், சாரி டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட்லேயும் கொடுக்குறேன் பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிலிட்டிக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த பிசிஓ ப்ராப்ளம், மற்றது வந்து எனக்கு கருமுட்டை வளர்ச்சி இல்லை, ஹார்மோன் இம்பேலன்ஸ், இதுக்குமே பார்த்திங்கன்னா இலந்தை இலை வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கிடைக்கிதுன்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு வருஷம் ட்ரீட்மெண்ட் போனேன், பட் நோ யூஸ். எங்கள் ரெண்டு பேருக்கும் எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, பட் வந்து ப்ரெக்னென்சி மட்டும் கன்ஃபார்ம் ஆகலை. ஒன் இயர் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் தைராய்டு எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுக்கு டேப்லெட் எடுத்துகிட்டு வந்தேன், டியூப் டியூப் டெஸ்ட் எடுத்தேன். அப்புறமும் ட்ரீட்மெண்ட் வே அப்புறம் ட்ரீட்மெண்ட் வேண்டாம்னு விட்டுட்டேன். இப்போ சிக்ஸ் மந்த்தாக எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை. Thyroid tablet and folic acid tablet மட்டும் ரெகுலராக ஃபாலோ பண்ணினேன். அதாவது அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கும் போது எந்த ஒரு பிரச்சனையில் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஒன் இயர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அவங்களுக்கு பாதியிலே தைராய்டு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டியூப் பிளாக் டெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த தைராய்டு ப்ராப்ளம் இருந்ததுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போதும் ட்ரீட்மெண்ட் வந்து செட் ஆகாதனால சுத்தமாக விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் நேச்சுரலாக ட்ரை பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இலந்த இலை வந்து எடுத்திருக்காங்க. அது கூடவே தைராய்டு ப்ராப்ளம் இருக்கனால தைராய்டு டேப்லெட்டும் ஃபோலிக் ஆசிட்டும் எடுத்திருக்காங்க. அந்த இலந்த இலை எப்படி எடுத்திருக்காங்கன்னா இலந்த இலை, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூண்டு, கார்லிக், இது மூணும் சேர்த்து வச்சு எடுத்திருக்காங்க. இந்த மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் எதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்ப்பப்பையில் ஏதாவது புண்ணு அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரியே நம்ம கர்ப்பப்பையில் ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கும் அது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ இலந்தை இலை நான் சொன்ன மாதிரி அன்எக்ஸ்பிளைன் இன்ஃபர்டிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். கிடைக்குதுன்ற பட்சத்துக்கு இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் அப்போ மூணு நாள் வந்து லாஸ்ட் மந்த் நான் எடுத்திருக்கேன், இந்த மாதம் எனக்கு ஓகே ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எம்டி ஸ்டமக்கில் எடுத்திருக்காங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே எடுத்திருக்காங்க. இலந்தை இலை இவங்க சொன்ன மாதிரி பீரியட்ஸ் அப்போ எடுக்கிறது ரொம்ப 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 நல்லது. இப்போ நம்பர் டூ அவங்க சொன்ன remedy தான் பார்த்திங்கன்னா ரொம்ப புது ரெமெடியாக இருந்துச்சு. அதோட யூஸ் ஆனால் ரொம்ப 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 அதிகம். அது என்னென்னா செவன்த் டேலேருந்து மின்ட் வாட்டர் வந்து எடுத்திருக்காங்க. அதுனா அதாவது புதினா தண்ணி. இந்த மின்ட் லீஃபோட வாட்டர் வந்து எம்டி ஸ்டொமக்கில் ஓவலேஷன் வரைக்கும் குடிச்சிருக்காங்க. இதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வெந்தய டீ எடுக்கிறதுக்கு என்ன பெனிஃபிட்டோ அதே பெனிஃபிட் தான் பார்த்தீங்கன்னா இந்த மின்ட் வாட்டர், அதாவது புதினா தண்ணிக்கும் அதுவும் பார்த்திங்கன்னா அதே ஹெல்ப். அதாவது ஆண்களுக்குரிய ஹார்மோன்னு சொல்கிறோம்ல, ஆண்ட்ரோஜன்றது தான் ஆண்களுக்குரிய ஹார்மோன். அந்த ஆண்ட்ரோஜனை வந்து கம்மி பண்ணி ஹார்மோன் இம்பேலன்ஸை சீராக்கிறதுக்கு இந்த புதினா தண்ணி ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த புதினா தண்ணி நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது என்ன ஆகும்னா, அந்த ஹார்மோன் பிரச்சனை நமக்கு இல்லாமல் கரெக்டாக நமக்கு ஓவுலேஷன் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்போ தைராய்டு இருக்கவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஓவுலேஷனில் பிரச்சனை வரும். ஏன்னா தைராய்டுன்றது ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். எந்த விதமான ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தாலுமே அது நம்ம ஓவுலேஷனோட பீரியட் சைக்கிளை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால தான் தைராய்டு இருக்கவங்களுக்கு இரகுலர் பீரியட்ஸ் வந்து வரும். ஏன்னா அவங்களுக்கு ஓவுலேஷன் சரியாக ஆகாது. ஸோ இது வந்து இந்த இந்த ஆண்ட்ரோஜனை நம்ம கம்மி பண்ணுறது மூலமாக மற்ற ஹா ஹார்மோனும் சீராக இருக்கிறதுனால நமக்கு இந்த மின்ட் லீஃப் எடுக்கும்போது அதே இதோட இது சேம் பெனிஃபிட் தான் வெந்தய டீயும். இதே தான் அதே தான் பார்த்திங்கன்னா இந்த புதினா தண்ணியும் பண்ணுது. இதை எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஓவுலேஷன் வரைக்கும் எடுத்திருக்காங்க. ஆஃப்டர் ஓவுலேஷனும் எடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்க வந்து பீரியட்ஸ் ஆன ஏழாவது நாள்லேருந்து ஓவுலேஷன் வரைக்கும், அதாவது ஒரு ஒரு வாரத்துக்கு வந்து எடுத்திருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காலையில் தண்ணி வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் ஃபியூ மின்ட் லீஃபை போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் டீ மாதிரி எடுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. யூட்ரஸ்க்கு பிளட் சர்க்குலேஷன் அதிகப்படுத்தும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டைஜஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணும். ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து கம்மி பண்ணும். நிறைய விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மின்ட் வாட்டர் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு இழந்த இலை கிடைக்கிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். அது எங்கே கிடைக்குன்றது எல்லாருக்கும் கிடைக்குமான்றதும் எனக்கு தெரியல. கிடைக்கிதுன்ற பட்சத்துக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த வெந்தய டீ வந்து ப்ரோலாக்டின் இருக்கவங்க எடுக்க முடியாதுல்ல, அதுக்கு பதிலாக இந்த மின்ட் வாட்டர் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து வெந்தய டீ எனக்கு ஒர்க் ஆகலை அப்படின்றவங்களும் வெந்தய டீயை டெம்பரரியாக ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த மின்ட் வாட்டர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்காக தான் இந்த வீடியோ. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கமெண்ட்டில் கேளுங்க. என்னோடய பேர் ஸ்ரீஜா. அந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.